மலையடுக்குகளும் அதன் மீதான பசுமை தாவரங்களும் நிறைந்த நீலகிரி மாவட்டம் அறுபத்தைந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்டுள்ளது. அங்குள்ள பசுமையில் அறுபது சதவீதத்திற்கு மேல் லண்டானா, பார்த்தீனியம், சென்னா, கள்ளிச்செடிகள், இப்பட்டோரியம் உள்ளிட்ட பல வகையான அந்நிய நாட்டு களைச்செடிகள் ஆக்கிரமித்துள்ளதால் வன விலங்குகளுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது. லண்டானா செடிகளை வெட்டி அழித்து எரிபொருள் தயாரிக்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றனர் வனத்துறையினர். லண்டானா செடிகளை வெட்டி அழித்து வரும் வனத்துறையினர் அவற்றை அரைத்து ப்ரீ குட்டிங் எனப்படும் அக்னி கட்டிகள் தயாரிக்கும் கூடத்தை அமைத்துள்ளனர். சோதனை ஓட்ட முறையில் தொடங்கப்பட்ட திட்டம் வெற்றியடைந்த நிலையில் லண்டானா செடிகள் பழங்குடியினர் மூலம் வெட்டி எடுத்து வந்து மசினகுடியில் உள்ள அரவை ஆலை மூலம் கட்டிகளாக மாற்றப்படுகிறது.
இப்போ மசினகுடியில் பார்த்தீங்கன்னா பிரிகெட் யூனிட்டு ஆரம்பித்து ஃபஸ்ட்டு டைமாக என்ன தமிழ்நாட்டில் வனத்துறை மூலமாக இயங்கி வருகிறது. இதுக்கு எப்படின்னா நம்ம மலைவாழ் மக்களை கொண்டு உன்னிச்செடிகளை வந்து காட்டில் அங்கேருந்து எடுத்து அங்கே காய வச்சு செட்டர் மிஷின் சொல்லிட்டு அங்கே ஃபீல்ட்லேயே வந்து கட் பண்ணி அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி இங்கே வந்து யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ராக் இது பல்வரைஸ் மிஷின் சொல்லிட்டு அதையும் அரைச்சி அதை காய வச்சு ஒரு twelve to fourteen percentage moisture இருக்கும்போது ப்ரீகட்டு அந்த எரிக்கட்டிகளை வந்து வெளியே கொண்டு வரோங்க.
இந்த திட்டத்தால் வேலைவாய்ப்பு இன்றி தவித்த பழங்குடியினருக்கு எட்டு மாதங்களாக வேலைவாய்ப்பு கிடைத்து வருகிறது. படித்த பழங்குடியின இளைஞர்கள் மற்றும் பெண்கள் ஆர்வத்துடன் பணியாற்றி வருகின்றனர். இந்த அக்னி கட்டிகள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தேயிலை தொழிற்சாலைகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.